திரு பாலச்சந்திரன், உங்கள் இணைப்பு முதல்ல துண்டிக்கப்பட்டது, மீண்டும் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ இந்த தேர்தல் களம் என்பது திமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்கிற ஒரு இலக்கை இப்பொழுதே நிர்ணயித்து விட்டார்கள். தொடர் வெற்றிக்கான களமாக விக்கிரவாண்டியும் அமையும் என்று தெரிவித்திருக்கார்கள். ஏன் இந்த இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்து விட்டது, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு ஒப்பிடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒப்பிட குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்றாங்க. விக்கிரவாண்டி தே தொகுதி சட்டப்பேரவை தொகுதி வாரியா அந்த விழுப்புரம் தொகுதிக்கு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டியில் பார்க்குறப்பையும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுடைய வாக்குமே குறைந்திருக்கு. அப்போ வாக்கை உயர்த்தி காட்ட வேண்டிய, வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்ட வேண்டிய நெருக்கடியில் திமுக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி வருது.
உயர்த்தி காட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள், ஆனால் நெருக்கடியில் இல்லை. அவர்களுடைய தன்னம்பிக்கைக்கு அடையாளம் இன்னைக்கு திமுக சார்பில் வந்திருக்கிறவருடைய பேரப்பன் சூர்யா வெற்றி கொண்டான். ஆனால் நிச்சயமா வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையில தான் அவங்க இருக்காங்க, அது சந்தேகமே கிடையாது. இந்த வாக்குகள் வந்து எதிர்கட்சிகள் இடையில மறுபடியும் பிரியும், அதுலயும் சந்தேகம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, கள நிலவரம்ங்கிறது வந்து என்ன, பாமக வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்னாச்சுன்னா, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிற மாதிரியான சூழ்நிலையும் உருவாச்சு, அது உண்மை. அடுத்து கள நிலவரப்படி விசிகாவும் பாமகவும் வந்து எப்பயுமே வந்து எதிரெதிர் அணியில் இருக்காங்க. அதனால விசிகாவுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் திமுகவுக்கு தான் வரும் அப்படிங்கிறது உண்மை. இவங்க வந்து நாம் தமிழர் வந்து தொடர்ந்து தங்களுடைய வாக்கு வங்கியை முன்னேற்றி கொண்டே இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனா வெற்றி அடைகிற அளவுக்கு இதுல வந்து அவங்க முன்னேறுவாங்கன்னு நான் நினைக்கல. ஆஹ் நீங்களே குறிப்பிட்ட மாதிரி போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் ஒப்பிட்டு பார்த்தா அவங்க எட்டாயிரத்துல இருந்தவங்க பத்தாயிரத்துக்கு கூட வரல. அதனால வந்து இன்னைக்கு மாநில சுயாட்சியை பத்தி பேசுறோங்கிறதுனால எங்களுக்கு மக்கள் அதிகமா வாக்கு போடுவாங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கையை பாராட்டலாம். ஆனால் அப்படி வாக்குகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் மாநில சுயாட்சியை சுயாட்சிக்காக உண்மையான போராட்டங்கள் நடத்துவதில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கின்றது, விசிக முன்னணியில் இருக்கிறது. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இங்க மட்டும் பேசல, அனைத்து இந்திய அளவில் இன்று அவர்கள் பேசப்படுகிறார்கள். ஏன்னா அவருடைய ஆக்கப்பூர்வமான செயல்கள் காரணமாக திருமாவளவன் வந்து is a well recognised leader, இதெல்லாம் உண்மை. இந்த அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இன்னொரு பெரிய இடைஞ்சல் இருக்கத்தான் செய்யுது பாமகவுக்கு. பாஜக கூட அவங்க இருக்காங்க. இந்த பாஜக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த பத்து விழுக்காடுக்கு மேல வாங்கிட்டோம் அப்படிங்கிற சொல்றதுல வந்து பெரும்பான்மையான பெருமை, உண்மையான பெருமை பாமகவை தான் சாரும். இவங்களுடைய ஓட்டு வந்து அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஆனா அவங்களுக்கு ஓட்டே இல்லாத இடத்துல இவங்களுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த வெற்றி வந்து கடினமாக இருக்காது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஆனால் தங்களுடைய வாக்கு வங்கியை இன்னும் உயர்த்த வேண்டிய ஆளுங்கட்சியாக இருப்பதனால் இன்னும் உயர்த்த வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்போ இங்கே இருநூறு என்பது இலக்கை இப்போ வைத்திருக்காங்கல்ல, விக்கிரவாண்டி தேர்தலை தொடர்ந்து இருநூறுக்கு மேலே நாங்கள் அப்படிங்கிற ஒரு இலக்கை இன்னும் ரெண்டு வருஷ காலம் இருக்கிறப்ப இப்போவே முன்வைத்திருக்காரே முதலமைச்சர், அதுக்கு எதுவும் பிரத்யேக காரணமா, வியூகமா?
இல்ல, அவங்க இருநூறுன்னு சொல்றது வந்து இவங்க நானூறுன்னு சொன்னாங்க. நானூறுன்னு சொன்னது எந்த அடிப்படையில் நானூறுன்னு சொன்னாங்க? அவங்க இந்துத்துவாங்கிற அடிப்படையில் நானூறுன்னு சொன்னாங்க. ஆனா இவர் முதல்வர் வந்து இருநூறுன்னு எந்த அடிப்படையில் சொல்றாரு? இது வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிற அடிப்படையில் சொல்றாரு. இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது ஒரு நாட்டுடைய ஒரு மாநிலத்துடைய நலனுக்கு ரொம்ப தேவையானது, மிக மிக தேவையானது. இன்னைக்கு நான் வந்து அமெரிக்காவில இருந்து ஃபெட்னான்னு ஒரு தமிழர் அமைப்பு ஒன்று இருக்கு, Federation of Tamil Associations of North அமெரிக்கான்னு. அவருடைய அழைப்பின் பேர்ல நான் நாலு அஞ்சு தரம் போயிருக்கேன். அங்க போன போதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்திருக்கேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆஹ் தெலுங்கு நண்பர்களையும் சந்தி நிறைய தெலுங்கு நண்பர்களை சந்திச்சிருக்கேன், தமிழ் நண்பர்களையும் சந்திச்சிருக்கேன். நான் பார்த்த தமிழ் நண்பர்கள்ல அமெரிக்காவுக்கு வந்தவங்கள எழுபது விழுக்காடுக்கு மேல முதல் தலைமுறையை சேர்ந்தவர்கள். ஆனா தெலுங்கு நண்பர்கள்ட்ட வந்து கொஞ்சம் விசாரிங்க, அவங்க ஆமா இவர் வெங்கையா நாயுடுக்கும் எங்க தாத்தாவுக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஏதோ ஒரு வழியில, அதுல தப்பு இல்லை, தெரிஞ்சவங்க அது மூலம் வந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க அப்படி வரல. இது எப்படி சாத்தியமாச்சு? மேஜிக் கிடையாது. நூறு வருஷமா சமூக நீதியை நம்பியவர்களோ அல்லது சமூக நீதியை சொன்னால்தான் வாக்கு பெற முடியும் என்ற கட்டாயத்தில் இருந்தவர்களோ எல்லாருமே சமூக நீதியை இங்க வந்து பிரகடனப்படுத்தினாங்க, செயலாக்குனாங்க. அதுல இன்னைக்கு திமுக வந்து ரொம்ப முனைப்போடு இருக்காங்க. இந்த நான் முதல்வன் திட்டம், சம இந்த வருஷம் ஐஏஎஸ் பாஸ் பண்ண ஒரு மாணவர் வந்து பேட்டி கொடுத்தார், நான் நான் முதல்வன் திட்டத்தில் இருந்தேன், எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்ததுன்னு. அதே மாதிரி இப்ப இவங்களுக்கு வந்து காலை உணவு வந்து கொடுக்குறாங்கல்ல மாணவர்களுக்கு, இது ரெண்டு இம்பாக்ட் தாக்கத்தை ஏற்படுத்துது. முதல் தாக்கம் என்னன்னா, வேலை செய்ய போகிற ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு வீட்டு வேலை சுமை கொஞ்சம் குறைகிறது. இது மறுக்க முடியாத உண்மை. இன்னொன்னு, இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு எக்கானமிஸ்ட் வந்து இங்க நேர்மையான ஒரு எக்கனாமிக் சர்வே நடத்தும் போது இது எப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத உணர முடியும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து இவங்க வந்து உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, இலவச பஸ் பயணம் கொடுத்துருக்காங்க. இப்போ சில குழுமங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக எப்பயுமே இருக்கும், சில குழுமங்கள் அதிருப்தியினால் இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, அங்கே ரோடு சரியா இல்லை, மதுரையில் ரோடு சரியா இல்லைன்னா அந்த ரோடு யூஸ் பண்றவங்களும் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி சில குழுமங்கள் இருக்கும். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக உள்ள குழுமங்கள்னு சொல்லி பார்த்தீங்களா, அவர்களுடைய எண்ணிக்கை வந்து இப்படி எதிர்ப்பாக இருக்கிற குழுமங்களை விட மிக மிக அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த இருநூறுங்கிற இலக்கு இலக்கு எப்பயுமே உயரமா தான் இருக்கணும். இருநூறுன்னு சொல்றாரு, இருநூறு அடைந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி, நூத்தி எண்பது அடைந்தாலே அது பெரிய வெற்றி தான், சந்தேகமே இல்லை. அதனால இருநூறை நோக்கி அவர்கள் நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறார் முதல்வர் என்றால் அது வரவேற்கத்தக்க முயற்சி. அதே போல் எதிர்கட்சியும் சொல்வார்கள்.
நீங்க நானூறை ஒப்பிட்டு சொன்னீங்க, நானூறு இலக்கு வைத்தவர்களுக்கு என்ன கிடைத்தது என்கிற அந்த கேள்வியும் வருது இல்லை, அதனால தான்
நான் ஏற்கனவே சொன்னேன், நானூறு இலக்கு வைத்தவர்கள் எதை வைத்து நானூறு கிடைக்கும் என்று நம்பினார்கள்? ஹிந்துத்துவா வச்சு நானூறு கிடைக்கும் நம்பினாங்க. அயோத்தியிலேயே அது கைவிட்டுருச்சு. இந்த நாட்டு மக்கள்ல உத்தரப்பிரதேச மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள்? தாங்கள் பாதிக்கப்பட்டவங்கிறது அவங்களுக்கு முன்னால நின்னுச்சு. நீங்க பேசுற இந்துத்துவா அவங்களுக்கு முன்னால் நிக்கல. புல்டோசர்னு சொல்லி சொல்றது கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி நம்ம மேலேயே திரும்போம் அப்படிங்கிற அச்சம், நியாயமான அச்சம் மக்களுக்கு ஏற்பட்டது. என்கவுண்டர், இத்தனை என்கவுண்டர் இது வரைக்கும் உத்தரப்பிரதேசம் நடந்ததே இல்லை. இதை எல்லாரும் ஆதரிப்பாங்கன்னு அவர் நினைச்சாரு, ஆதரிக்கல.
மக்கள் தங்கள் பாதிப்பை உணர்ந்து அதற்கு எதிராக வாக்களித்தார்கள். ஆனா இங்க வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? இவங்க சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கா? இவங்க வந்து பாசிட்டிவ் எக்கனாமிக் ப்ரோக்ராம்னு சொன்னாங்கன்னா அதை செய்யறாங்க.
சரி, பேசலாம்.
அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ரோக்ராம் வந்து வசதியானவங்களுக்கு மட்டும் இல்லை, இதுதான் முக்கியம்.
சரி, தொடர்ந்து பேச
பிஜேபியுடைய பொருளாதார கொள்கை வசதியானவர்களுக்கு மட்டும் இருந்தது. இவருடைய பொருளாதார கொள்கை ஒருங்கிணைந்ததாக இருக்கிறது.
சரி தொடர்ந்து பேசலாம்.
முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கின வாக்கு இருபத்தி ரெண்டு தொகுதியில போட்டியிட்ட வாங்கின வாக்கோட ஒப்பிட முடியாது. That is not a fair comparison. அதனால இவர் ஒரு சதவீத வாக்கு வாக்கு சதவீதம் கூடியிருக்கு அப்படின்னா முந்தி இருந்ததை விட எத்தனை சீட் வந்து அதிகமாக போட்டிட்டு இருக்காங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கணும்.
இல்லை, அதில் இன்னொரு கிளாரிஃபிகேஷன்.
அவ்வளவுதான்.
நீங்கள் சொல்கிறது சரி. முதல் இருபத்தி நாலு தொகுதியில் திமுக நின்றுச்சு, ரெண்டு பேர் சின்னத்தில் நின்னாங்க. விசிகா ஒரு ஒரு இடத்துல திமுக சின்னத்தில் இருந்தாங்க, மதிமுக ஒரு இடத்துல திமுக சின்னத்தில் உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. இப்போ அது இல்லை. ஆனால் கூட்டணிக்கே வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்களே, ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி.
மூணு வருஷம் ஆட்சியில மூணு வருஷம் ஆட்சியில இருக்கும்போது கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஆன்டி இன்கம்பன்சின்னு குறையத்தான் செய்யும்.
சரி
ஓவராலா என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். இன்னும் இவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் இருக்கு. அதுக்குள்ள இவங்க எந்த அளவுக்கு அதை சமன்படுத்துவாங்க, இவங்களால சமன்படுத்த முடியும், அதையெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
சரி சரி.
நான் இவங்க வெள்ளத்தில் போராடி இருந்தா இவங்கெல்லாம் ஜெயிச்சு போயிருக்கணும்.
மதுவிலக்கு நடைமுறை சாத்தியம் எந்த அளவுக்கு என்பதை அவர் அரசு அரசு அதிகாரியாக இருந்த திரு பாலச்சந்திரன் அவர்கள் குறிக்கிறார். சார் குறுக்கிறீங்க, சொல்லுங்க.
அதுக்காக ஒருத்தர் ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்து உட்காரணுமா? என்னங்க வந்து
பாலச்சந்திரன் சார், உங்க ஆடியோ மியூட்ல இருக்க, எடுத்துட்டு பேசுங்க. ஆ தொடருங்க.
மது விலக்குங்கிறது எந்த நாட்டிலையுமே சாத்தியம் கிடையாது. ஆனால் மது மது வருமானத்தை நம்பியே ஒரு அரசு பெரும்பான்மையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெட்ரோலுடைய செஸ்ஸை நம்பியே ஒரு ஒன்றிய அரசு இருக்கக்கூடாது. இது மாதிரி எல்லா அரசுகள்லையும் சில கோளாறுகள் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ண முடியும். இத்தனை ஆண்டுகளாக இருந்தது ஒரே நாளில் சரி பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கு. இந்தியா கூட்டணியில வந்து அவங்க வந்து கொள்கை சார்ந்த கூட்டணி அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது.
தானே
அடிப்படை கொள்கைகள் அவங்ககிட்ட வேறுபாடு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாட்டாளிகளுக்காக பல போராட்டங்கள் நடத்தின ஒரு கட்சி அந்த காலத்துல. ஆனா இன்னைக்கு வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு ஆதரவா வாக்கு போட்டாங்களே பார்லிமெண்ட்ல, ஃபார்ம் ஃபார்மர்ஸ் பில்ல வந்து ஆதரவா வாக்கு போட்டாங்களே, இதுக்கு அவங்க என்ன சொல்ல முடியும்? இவங்களுடைய கொள்கைக்கு மாறுபாடான ஒரு சட்டம் அங்கு வரும்பொழுது எதற்காக அங்கு அப்ப அப்படி வாக்களித்தார்கள்? இதனால இந்த கூட்டணிக்கு வந்து ஹோமோஜெனிட்டி கிடையாது.
ஸ்டெர்லைட்டுக்கும் மீத்தேனுக்கும் கையெழுத்து போட்டவர் தானங்க ஸ்டாலின்.
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கும்போது எனக்கு
திலகபாமா, நீங்க மற்றவங்க பேச்சில் குறுக்கிட மாட்டீங்கன்னு சொன்னீங்க, அதுக்காக நீங்க நேரம் கூடுதலாக எடுத்துக்கிட்டீங்க.
நான் இவ்வளவு நேரம் குறுக்கிடாம தானே இருந்தேன்.
ஆனால் நீங்க நீங்களே தொடர்ந்து குறுக்கிட்டே வர்றீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க இது குறுக்கீடு, எல்லாரும் குறுக்கிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனாலதான் நான் பேசுறேன். இப்ப
ஏங்க, நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க.
பாலச்சந்திரன் சார்,
இப்ப பாட்
அது மக்கள்கிட்ட ரீச்
பாலச்சந்திரன் சார் தொடருங்க. சரி
இல்ல நீங்க
ஆகக்கூடாது.
சரி
கொஞ்சம் அமைதியா.
நீங்கள் நீங்கள் கத்திக்கிட்டே இருப்பீங்க, பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் அங்கே விட்டதுனால தான் உங்களுக்கு தெளிவாக ஓட்டு போட்டு இங்கே உட்கார வச்சுட்டு இருக்காங்க.
சரி, இல்லை சரி, அவங்க இணைப்பு துண்டிக்கப்பட்டிருது. பாலச்சந்திரன் சார் தொடருங்க நீங்க.
இல்ல, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கும்போது எனக்கு இருக்க வருத்தம் எல்லாம், கர்ணன் படத்துல வந்து கிருஷ்ணன் வந்து கர்ணனை பார்த்து சொல்லுவார், தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா நானும் உன் பழி ஏற்றேன் சொல்லி சொல்லுவாரு. அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிருச்சுங்கிறதா என்னுடைய வருத்தம். ஏன்னா அவங்க ஆரம்பத்துல வந்து ரொம்ப பெரிய போராட்டங்கள்லாம் பாட்டாளிகளுக்காக நடத்தியிருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னொன்னு பாருங்க, இப்ப விடுதலை சிறுத்தைகள்ல வந்து அந்த ஆரம்பத்திலிருந்தே திருமாவளவன் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தார். இது நலிந்தவர்கள் அனைவருக்குமான கட்சி. அங்க ஒரு முஸ்லீம் வந்து எம்எல்ஏவா இருக்காரு, என்னுடைய நண்பர் பாலாஜி வந்து அங்க எம்எல்ஏவா இருக்காரு. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கட்சியை நடத்தல அப்படிங்கிறது நிச்சயமா அவங்களுக்குள்ள பெருமை தான். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலம் முழுவதுக்குமான கட்சியா இருந்தபோது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்களோ, வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியிலேயே தைரியமாக அப்படி வாய்ப்பு கொடுத்தார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள பெருமை. உள்ள பெருமையை சொல்லித்தான் தீரணும். பாட்டாளி மக்கள் கட்சி சரியான பாதையில் சென்று கொண்டிருந்தவர்கள் தடம் புரண்டு விட்டார்கள் என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். இது மறுக்க முடியுமா யாராவது? அவ்வளவுதான்.
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுக்கு முன்னுதாரணமாக முன்மாதிரியாகவே வேட்பாளரை மாற்று சமூகத்திலிருந்து மற்ற சமூகத்திலிருந்து வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த மக்களவைத் தேர்தல் உட்பட நீங்கள் களத்தில் பார்த்திருக்கலாம், அதிலையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.